நிறைய சாப்பிட்டோம், அந்த மாதிரி சோறெல்லாம் நிறைய சாப்பிட்றாங்க. காலை இட்லி, அப்புறம் மத்தியானம் சோறு, இதுக்கு இடையில டீ காஃபி, அப்புறம் மத்தியானம் ஏதாவது சாப்பாடு இப்படின்னு சொல்லிட்டு எப்போ வேணாலும் நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இரைப்பைக்கெல்லாம் ரொம்ப வேலை, அது ரொம்ப அசதியாயிடும். ரொம்ப கடினமாக நம்ம ஒரு வேலை பார்த்தா உடம்பு எப்படி வலிக்குது, அப்போ ஓய்வு நமக்கு தேவை. அதுபோல் நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நல்ல சோறு அப்படி இப்படின்னு நல்லா சாப்பிடும்போது அந்த இரைப்பைக்கு அதை அந்த அந்த உணவை செரிமானம் செய்கிற உணவு செரிமான மண்டலத்துக்கு, சிறுநீரகத்துக்கு, உள்ளுடல் உறுப்புகளுக்கு ஏகப்பட்ட வேலை. இந்த மாதிரி நம்ம உணவு முறையால் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சோறு இதெல்லாம் சாப்பிட்ற, டீ, காஃபி, நொறுக்கு தீனி அப்படின்னு பஜ்ஜி, சமோசான்னு இப்படி நிறைய இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது அப்போ உள்ளுடல் உறுப்புகளுக்கு ரொம்ப வேலைங்கிறனால அது அசதி. அதனால வந்து அடிக்கடி அதனால் தூக்கம் தேவைப்படுது. அடிக்கடி தூங்கணும் அப்படிங்கிற ஒரு இது சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனங்கிறது அடிக்கடி அந்த தூக்கங்கிறது ஏன் வருது அப்படின்னா, நம்ம அதுக்கு அவ்வளோ வேலை கொடுக்குறாங்க. நல்லா சோறு சாப்பிட்றாங்க, சோறு வயிறு முட்டை சாப்பிட்றாங்க. வயிறு முட்டை சாப்பிடும்போது காலையில் இட்லியா பூரியா பொங்கலா அதையும் வயிறு முட்டை சாப்பிட்றாங்க. அப்புறம் மத்தியானம் வயிறு முட்டை சாப்பிடு, அப்புறமா வந்து சாயந்தரம் நைட்டு ஆனால் வயிறு முட்டை சாப்பிட்றணும். அப்புறம் இடையிடையே நிறைய சாப்பாடு. அப்போது இந்த இரைப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்குது. இரைப்பைக்கு எப்போ உடனே வேலை, பயங்கரமான வேலை. இரைப்பைக்கு வேலை, சிறுநீரகத்துக்கு வேலை, உணவு செரிமான மண்டலத்துக்கு வேலை, மலக்குடலுக்கு வேலை, இப்படி இதயத்துக்கு வேலை, இப்படி உடம்பு முழுக்க பயங்கர வேலை. இந்த உணவு முறையால் நாம் சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல் இந்த மாதிரியான உணவு முறையால் உடம்பு உள்ளுடல் உறுப்புகளுக்கு அதை ஜீரணம் செய்வதற்கும் அதிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட ஊட்டச்சத்துக்களை உடலின் பல்வேறு பாகங்களுக்கு எடுத்து செல்வதற்கும், இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் இப்படி கணையம், கல்லீரல், இது எல்லாத்துக்குமே பயங்கர வேலை. அதனால் அதுக்கு அடிக்கடி தூக்கம் தேவைப்படுது, கடுமையான தூக்கம் தேவைப்படுது. அப்படி தூங்காமல் நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் தூங்குறீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். ஆனால் நிறைய சாப்பிட்றீங்கன்னா நிறைய தூங்கணும். நிறைய சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? அதை குறைச்சிக்க முடியாது. ஏன்னா அது நிறைய சாப்பிட வைக்கிது. இந்த சோறெல்லாம் நிறைய உங்களை சாப்பிட வைக்கிது. அதனால் நீங்கள் நிறைய தூங்கி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ வேலை கொடுக்குறீங்க உங்கள் உள்ளுடல் உறுப்புகளுக்கு. நீங்கள் வெளியில் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கலாம், வெளியில் குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் சோறு நிறைய சாப்பிட்டாலே அதுவே பயங்கர வேலை. சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் இதை சாப்பிட்டாலே ஒரு வேலை, பயங்கரமான வேலை. அந்த இரைப்பைக்கு, நுரையீரலுக்கு, சிறுநீரகத்துக்கு, கணையத்துக்கு, கல்லீரலுக்கு, உணவு செரிமான மண்டலத்துக்கு, மலக்குடலுக்கு, கழிவு நீக்க உறுப்புகளுக்கு, இப்படி உடம்புக்கே பயங்கர வேலை நடக்குது. அதை செரிமானம் பண்ணுறதுக்கு, அதை சாப்பிட்றதுக்கு, திங்கிறதுக்கு, அது செரிமானம் பண்ணுறதுக்கு பயங்கர வேலை. அப்போது உடம்பு பயங்கர அசதி. இதை சாப்பிட்டாலே ஏன் தூக்கம் வருது பாருங்கள். இதை சாப்பிட்டாலே ஒரு தூக்கம் வந்துடும், அடிக்கடி தூக்கம் வரும்.
உங்களால் நிமிர்ந்து உட்காரவே முடியாது. எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா தூங்கலாம், தூக்க தூக்கமாக வரும். இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா தூக்க தூக்கமாக வரும். ஏன்னா இது அவ்வளோ வேலை. இது வயிறு நிறைய வேறு சாப்பிட்றாங்க. அதனால் இதை செரிமானம் பண்ணுறதுக்கு அவ்வளோ வேலையை இந்த உடல் உள்ளுறுப்புகள் செய்யுது. அதனால தான் தூக்க தூக்கமாக வருது, சோம்பேறித்தனம் வந்துடும். கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சோறு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்ம அடிமையாகும்போது அதை செரிமானம் பண்ணுறதுக்காக இந்த உடம்புக்கு உள்ளுறுப்புகள்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதுக்கு எப்போ பார்த்தாலும் தூங்கணும் தூங்கணும் அந்த அளவுக்கு நீங்கள் அதை வேலை வாங்குறீங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோம் நம்ம. மக்கள் வந்து அதை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு உள்ளுடல் உறுப்புகளை ரொம்ப வேலை. நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு 4 பேரை வேலைக்கு வச்சுருக்கீங்க, ரொம்ப வேலை கொடுத்தா என்ன ஆகும்? அவங்கள ஓய்வாகவே இருக்க விட மாட்டேன்றீங்க. ரொம்ப வேலை கொடுத்தா என்ன ஆகும்? ரொம்ப அசதி, எப்படா வாய்ப்பு கிடைக்கும் தூங்கிடலான்னா தூங்கிக்கிட்டே தான் வேலை பார்ப்பாங்க. அதுபோல் தான் இந்த உடம்பு என்ன பண்ணுது, தூங்கிக்கிட்டே வேலை பார்க்குது. தூங்க விடாமல் அதை வேலை வாங்கிக்கிட்டே இருக்குங்க, சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதை செரிமானம் பண்ணுறதுக்காக அது உழைச்சிக்கிட்டே இருக்குது, ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்குது. கடைசியில் அதனால தான் அடிக்கடி தூக்கம் வருது. கடைசியில் சோம்பேறித்தனம் ஆகிடுது. எப்படா வாய்ப்பு கிடைக்கும் தூங்கலாம், உழைக்கணுங்கிற அந்த எண்ணமே அந்த உடம்புக்கு இல்லாமல் போய் எப்படா ஓய்வு எடுக்கணும், எப்படா தூங்கணும் அப்படின்னு தான் அந்த உடம்பு யோசிக்கும். இதுவே நீங்கள் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. மனிதர்கள் உண்ண வேண்டிய இயற்கை அனுமதித்த உணவு. நம்மளாம் தாவர உண்ணிகள். அப்போ நான் சொல்கிற இந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இந்த உணவு மட்டுமே சாப்பிடணும். பால், தயிர், மோர், வெண்ணெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது, தேன் சாப்பிடக்கூடாது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ மனித உணவுன்னு நான் எதை சொன்னேன்? காய்கறிகள், கீரைகள்னு சொன்னேன்ல. அந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள் இதை மட்டுமே சாப்பிட்டா உங்களால் வயிறு முட்டை சாப்பிட முடியாது. நீங்கள் காய்கறிகளெல்லாம் யாராவது பச்சையாவோ அல்லது வேக வச்சு மசாலா சேர்க்காம வெறுமனே காய்கறிகள், சோறெல்லாம் எடுத்துக்காமல் வெறுமனே காய்கறிகளை யாராவது வயிறு முட்டை சாப்பிட முடியுமா? முடியாது. கிழங்குகளை வயிறு முட்டை சாப்பிட முடியுமா? முடியாது. பழங்களை வயிறு முட்டை சாப்பிட முடியுமா? முடியாது. மூலிகைகளை, கீரைகளை உங்களால் வயிறு முட்டை சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ என்ன ஆகுன்னா உடலுக்கு அதிகப்படியான வேலையே கிடையாது. அதுக்கு மென்மையான வேலையை தான் அந்த உடம்பு உள்ளுடல் உறுப்புகள் செய்யும். இரைப்பையாக இருக்கட்டும், மலக்குடலாக இருக்கட்டும், உணவு செரிமான மண்டலம், கணையம், கல்லீரல், சிறுநீரகம் மென்மையான வேலையை தான் செய்யும். ஏன்னா உங்களால் வயிறு முட்டை சாப்பிட முடியாது. மனித உணவுன்னு நான் எதையெல்லாம் சொன்னேனோ அதை மட்டுமே சாப்பிட்டா இந்த வயிறு முட்டை சாப்பிட்ற வழக்கமே கிடையாது. அப்போ உள்ளுடல் உறுப்புகளுக்கு ஒரு எளிமையான வேலை தான். ஒரு கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு அது ஓய்வாக இருக்கும், நல்லா ரெஸ்ட் எடுக்கும். அப்போ அதுக்கு வந்து சோம்பேறித்தனமே ஏற்படாது. சோம்பேறித்தனம் உள்ளுடல் உறுப்புகளுக்கு நீங்கள் குறைவாக வேலை கொடுக்கும் பொழுது அது எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். நிறைய வேலை கொடுத்தீங்கன்னா எப்படா தூங்கலாம், அசதியில் தூங்கலாம். நிறைய வேலை செஞ்சவங்க எப்படா ரெஸ்ட்டு கிடைக்கும், அசதியாக இருக்கும், தூங்கலான்னு தான் இருக்கும். அது மாதிரி சோறு இதெல்லாம் சாப்பிட்டா, சோறு, இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்டாக்கா உள்ளுடல் உறுப்புகளுக்கு பயங்கர வேலை, பல மடங்கு வேலை.
அதனால தான் அது எப்படா அசதியாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், தூங்கிக்கிட்டே வேலை பார்க்கும். சரியாக தூக்கம் கொடுக்கலன்னா தூங்கிக்கிட்டே அது வேலை பார்க்கும். அதுவே நீங்கள் வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான் இது மட்டும்தான் சாப்பிடணும். இதுதான் மனித உணவு. இதை சாப்பிட்டா யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. வயிறு முட்டைலாம் இதை சாப்பிட முடியாது. அப்படின்னா என்ன ஆகும்னா, வயிறு முட்டை சாப்பிடணுன்னா உங்களுக்கு சோறு இந்த மாதிரி விஷயத்த தான் வயிறு முட்டை சாப்பிடுவாங்க, மாமிசம், மீன் முட்டை. அப்போ அதையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிட இருந்தால் யாரும் வயிறு முட்டை சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் உள்ளுடல் உறுப்பு எப்போவுமே வந்து குறைவான வேலைகளை செய்து எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். சோம்பேறித்தனம் என்கிறதுக்கு பேச்சே கிடையாது. மனித உணவுன்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ, காய்கறிகள், கீரைகள்னு சொன்னால அதை மட்டுமே சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உள்ளுடல் உறுப்புகளுக்கு அசதியெல்லாம் வராது. அசதி அந்த மாதிரிலாம் வராது. சோம்பேறித்தனங்கிறதே வராது. அடிக்கடி தூங்கிக்கிட்டே இருக்காது. நைட்டு தூங்கினா போதும். கொஞ்ச நேரம் ஒரு நைட்டு தூங்கினா போதும். பகலில் பார்த்தா எப்போவும் சுறுசுறுப்பாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை கஷ்டப்பட்டு வேலை வாங்கலை, ஒரு குறைவான வேலையை தான் அதை வாங்குறீங்க. அப்படிங்கும்போது அதுக்கு வந்து அசதி, சோம்பேறித்தனம் என்பது இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடும். நம்ம சோறு பூரியெல்லாம் சாப்பிட்டா அதுக்கு பயங்கர வேலை உள்ளுடல். அதனால் அது என்ன ஆகுது, பயங்கர வேலை செய்கிறதுனால அசதியில் எப்படா தூங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தூங்குவதற்கான நேரமும் இடமும் பார்த்து தான் அது அலையும். அடிக்கடி தூங்கிட்டே இருக்கும், சோம்பேறித்தனம் வந்துடும். அதுக்கு பேர் தான் சோம்பேறித்தனம்னு நம்ம சொல்கிறோம்.